ஸ்பேஸ், விண்வெளி விண்வெளி சம்பந்தமான ஃபேக்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல நம்மள பல பேருக்கு ஆர்வம் இருக்கும். ஸோ விண்வெளியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட மர்மங்களும் நிறைய ஆச்சரியங்களும் அந்த இருளுக்குள்ள மறைஞ்சிட்டு இருக்கு. இந்த வீடியோல கூட ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான சில ஃபேக்டை தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம்.
வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
ஸ்பேஸ், விண்வெளி அப்படிங்கிற அந்த மர்மம் முடிச்ச அவிழ்க்கக்கூடிய ஒரு விஷயமா சயின்டிஸ்டுகளால் கருதப்படக்கூடியது பிளாக் ஹோல், அதாவது கருந்துளைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளாக் ஹோலை தான் சயின்டிஸ்டுகள் வந்து கருதுறாங்க. ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய எல்லா மர்மங்களுக்கும் விடை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த பிளாக் ஹோல் இருக்கும் அப்படின்னும், இப்போ நம்மளுடைய பால்வெளி அண்டம், அதாவது மில்கி வே கேலக்சியோடைய மையத்துல சஜிடேரியன் ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இருக்கு. இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை சுத்தி பேரடை அப்படிங்கிறது கண்டிப்பா அந்த பிளாக் ஹோலை சுத்தி கண்டிப்பா இருக்கணும். பட் ஆனா நம்மளோட சயின்டிஸ்டுகள் ரீசெண்டா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை வந்து புதுசா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. B three one seven one five plus four two five அப்படிங்கிற பிளாக் ஹோலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல். இது இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது ரொம்ப விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதுக்கு காரணம் இந்த பிளாக் ஹோலை சுத்தி எதுவுமே இல்லை, எந்த ஒரு பேரடையுமே இல்லை. நம்மளுடைய மில்கி வே கேலக்சியில இருக்கக்கூடிய மையத்தில் இருக்கக்கூடிய அந்த சஜிடேரியன் ஏ அப்படிங்கிற பிளாக் ஹோலை சுத்தி பேரடை அப்படிங்கிறது இருக்கு. பட் ஆனா இந்த பிளாக் ஹோலை சுத்தி எதுவுமே இல்லை. இதனாலேயே சயின்டிஸ்டுகள் இந்த பிளாக் ஹோலுக்கு நேக்கட் பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் இதுக்கு இன்னொரு பேரும் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த பிளாக் ஹோலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு கோடி சூரியன்களுடைய எடையை கொண்டுள்ளது தான் இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அப்படிங்கிறது. பர் செகண்டுக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல இந்த அண்டத்துல இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது வேகமா நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ அது நம்ம நோக்கி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நினைச்சு நம்ம இப்போதைக்கு பயப்பட தேவையே இல்லை. காரணம் இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருந்து இருநூறு கோடி லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கு. ஸோ அதனால நம்ம பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நம்மளுடைய அண்டத்துல இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் மண்டையை போட்டு பிச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல அதை சுத்தி ஒண்ணுமே இல்லை. ஸோ இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. பட் ஆனா இப்போதைக்கு சயின்டிஸ்டுகளால் ஹைப்போதிக்கல் ஒரு தியரியா சொல்லப்படுறது என்னன்னா, இந்த பிளாக் ஹோலை சுத்தி இன்னொரு பேரடை அப்படிங்கிறது இருந்திருக்கணும். அந்த பேரடை அப்படிங்கிறது இந்த பேரடையோட ஒன்னா சேர ட்ரை பண்ணிருக்கணும். பட் ஒன்னா சேரும் போது அது நடுவில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது ஒன்னா ஆயிருக்கணும். பட் ஆனால் அங்கே ஒன்றா ஆகிறது பதிலாக இந்த பிளாக் ஹோலை தூக்கி வெளியே எரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. பட் ஆனால் இது ஒரு தியரி தான். இருந்தாலும் இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது பர் செகண்டுக்கு இரண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல வேகமா சுத்திட்டு இருக்கு. அதுவும் சிங்கிளா சுத்திட்டு இருக்கு. விண்வெளியில ஒரு ஸ்பேஸ்ல ஒரு பிளாக் ஹோல் சிங்கிளா சுத்திட்டு இருக்குன்னா அது இதை கூட சொல்லலாம், ரொம்ப முரட்டு பிடிச்ச ஒரு பிளாக் ஹோல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். முரட்டுத்தனமா சுத்திட்டு இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான். நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமிக்கு ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு நிலவு அப்படிங்கிறது இருக்கு. இதை தாண்டி மற்ற கிரகங்களை நம்ம போனோம் அப்படின்னா அந்த நிலவுகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கூடிட்டே போகும். அதில் குறிப்பா நம்மளுடைய saturn சனி கிரகத்துக்கு மொத்தமா நூத்தி நாற்பத்தி ஆறு நிலவுகள் அப்படிங்கிறது இருக்கு.
அதுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நிலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரியா அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலவை சொல்லலாம். இதே நான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம சனி கிரகத்துக்கு ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ரியா அப்படின்னு சொல்லப்படுற சனி கிரகத்தோடைய இந்த நிலவுக்கும் வளையம் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளும் கொஞ்சம் டவுட் பண்றாங்க இந்த நிலவு மேல. ஸோ இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கசினி விண்கலம் வந்து சனி கிரகத்தோடைய அந்த எலக்ட்ரானை எந்த அளவுக்கு அதோடைய நிலவுகள் அப்படிங்கறத அப்சர்வ் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை சம்பந்தமா அந்த கசினி விண்கலம் மூலமா ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவு அப்படிங்கிறது அதோடைய அப்சர்வேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. இதை தொடர்ந்து ஆய்வு பண்ணும் போது தான் இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவை சுத்தி ஒரு மூணு லேயர் கொண்ட ரிங்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கொஞ்சம் டவுட் பண்றாங்க. ஸோ அந்த ரிங்ஸ் தான் இந்த சனி கிரகத்தோடைய அந்த எலக்ட்ரான்ஸை வந்து இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ரிங்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு தியரியா ஒரு கெஸ்ஸா தான் இருக்கு. காரணம், இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவை இதுவரைக்கும் போட்டோ எடுத்ததுல எந்த ஒரு போட்டோலையுமே அந்த ரிங் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கூட வந்து பதிவாகல. ஸோ மேபி பட் சயின்டிஸ்டுகள் சொல்றது இந்த ரியா அப்படிங்கிற நிலவை சுத்தி அந்த ரிங் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரிங்ஸை வந்து நம்மளுடைய கேமராஸ்ல வந்து கேப்சர் பண்றது ஏற்ற மாதிரி அந்த ரிங்ஸ் அப்படிங்கிறது இல்ல, ரொம்ப மைல்டூட்டான டஸ்ட் பார்ட்டிகளால ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் காரணமாக தான் நம்மள கேமரால கூட நம்மளால அது வந்து படம் பிடிக்க முடியல, போட்டோ எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து ஒரு விதமான தியரியை முன்வைக்கிறாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது சம்பந்தமான ஆய்வுகள் போய்கிட்டு தான் இருக்கு. மேபி ஃபியூச்சர்ல வந்து அது கன்ஃபார்ம் செய்யப்பட்டா சனி கிரகத்தோடைய நிலவுக்கும் ஒரு ரிங் இருக்கு அப்படின்னா அது இந்த ரியா அப்படின்னு சொல்லப்படுற சனி கிரகத்தோடைய இந்த நிலவா தான் இருக்கும். யூரி கேகரே இந்த போட்டோல இருக்கார்ல, இந்த மனுஷன் தான். இந்த மனுஷனை பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நிலவுக்கு போய் முதல் கால் தடத்தை, அது மனிதனுடைய கால் தடத்தை பதிச்ச முதல் ஹியூமன் யாருன்னு கேட்டா கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நிலவுக்கு மொத்தமா இது வரைக்கும் பனிரெண்டு பேர் போயிருக்காங்க. அந்த பனிரெண்டு பேர்ல கடைசியா கால் தடம் பதிச்சது யாருன்னு கேட்டா உங்களுக்கு ஆன்சர் தெரியுமா? நிச்சயமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும் போது யூரி கேகரே அப்படிங்கிற இந்த நபரை பத்தி உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்காது. ஸோ இவர் தான் விண்வெளிக்கு போன முதல் மனிதர், நிலவுக்கு இல்ல ஸ்பேஸுக்கு போன முதல் மனிதர் யூரி கேகரே அப்படிங்கிற இந்த மனுஷன் தான். அந்த டைம்ல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஸ்பேஸ் வார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அமெரிக்கா முதல்ல விண்வெளிக்கு மனிதனை அனுப்புமா இல்லாட்டி ரஷ்யா அனுப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டி போயிட்டு இருந்த சமயத்துல தான் ரஷ்யாவுடைய சைட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தி நாலு பேரை செலக்ட் பண்ணி அதுல சில பேருக்கு இன்டர்நேஷனலா சில ட்ரைனிங்ஸ் கொடுத்து அதுல ஃபைனலா செலக்ட் பண்ணப்பட்டவர் தான் இந்த யூரி கேகரே அப்படிங்கிற இவர். பன்னெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு குட்டி வாஸ்டாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கேப்சூலுக்குள்ள இவரை உட்கார வச்சு அதுக்கப்புறம் அந்த ஸ்பேஸ் கேப்ல ஒரு ராக்கெட் மூலமா ஸ்பேஸுக்கு அனுப்புறாங்க. அந்த ராக்கெட் மூலமா கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் வந்து இவரை அனுப்பியிருக்காங்க. நூறு கிலோமீட்டர் தாண்டிட்டாலே நம்ம ஸ்பேஸ் ரீச் பண்ணிடுவோம் அப்படிங்கிற பட்சத்துல இவரை முந்நூறு கிலோமீட்டர் அந்த ராக்கெட் மூலமா அனுப்பி ஸ்பேஸுக்கு போன முதல் மனிதர் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமானாரு. சும்மா ஸ்பேஸை எட்டி பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு பதிலாக பூமியே ஒரு ரவுண்ட் அடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரிட்டர்ன் ஆகி வந்திருக்காரு. சோ டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு முதல் மனிதனை அனுப்புனது ரஷ்யா தான். அந்த ரேஸ்ல வின் பண்ணியிருக்காங்க. அந்த பேருக்கு சொந்தக்காரரும் யூரி கேகரே அப்படிங்கிற இந்த ஒரு மனுஷன் தான். இவர் ஸ்பேஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் மொத்த உலகமே இவரை வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹீரோவா பார்த்தாங்க. என்னதான் ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு காஸ்மோனட்டா இருந்தாலும் அந்த பீரியட்ல இவர் செஞ்ச இந்த ஒரு சாதனை அப்படிங்கிறது ரஷ்ய மக்களையும் தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இவரை கொண்டாடினாங்க.
ஆனால் லேட்டராக பார்த்தீங்கன்னா என்னதான் எவ்வளோ உயரத்துக்கு நம்ம போனாலும் ஒரு கட்டத்தில் நம்ம கீழே தான் வந்து சேருவோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு சாதனை பண்ணாரு. ஆனால் இன்னைக்கு அப்படியா நீங்களா பண்ணீங்க, எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இவரை மறந்துடவே செஞ்சுட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் இப்போ யாருக்கு தெரியாம ஒரு நிலைமையில வந்து இருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இவரை பத்தி மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வீடியோ பார்க்குற மூலமா தான் இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இன்ஃபர்மேஷனை ஸ்பேஸ் சம்பந்தமானதா இருக்கட்டும், பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா.
இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.